Pamban தூக்கு பாலம் இந்தியாவிலேயே முதல் முறையாக அமைக்கப்பட்ட செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்த பாலத்தின் சிறப்புகள் என்ன, எப்படி இயங்குகிறது என்பதை தற்போது பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தனி தீவாக உள்ள ராமேஸ்வரத்தை மண்டபத்துடன் இணைக்கும் வகையில் 1914ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ரயில் பாலம் கட்டப்பட்டது. 2050 மீட்டர் நீளத்தில் கடலுக்கு மத்தியில் கட்டப்பட்ட இந்த பாலம் இந்தியாவில் கடல் பகுதியில் அமைக்கப்பட்ட முதல் ரயில் பாலம் என்ற சிறப்பை பெற்றது. இந்த பாலம் 100 ஆண்டுகளை கடந்த நிலையில் உறுதித்தன்மையை படிப்படியாக இழக்கத் தொடங்கியது. இந்த நிலையில் 550 கோடி ரூபாயில் புதிய ரயில் பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கட்டுமான பணிகள் முடிவடைந்தன. இதனைத் தொடர்ந்து சோதனை ஓட்டங்கள் நடைபெற்று தற்போது போக்குவரத்துக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ளார். இலங்கையில் உள்ள அனுராதாபுரத்தில் இருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி மண்டபத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மண்டபத்திலிருந்து சாலை மார்க்கமாக காரில் பாம்பன் பாலத்தில் மையப்பகுதியில் போடப்பட்டுள்ள மேடையில் இருந்து புதிய ரயில் பாலத்தை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அதனைத் தொடர்ந்து பாம்பனில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில்வே பணியாளர்கள், பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு முதல் ரயில் பாம்பன் ரயில் பாலத்தில் சென்றது. தொடர்ந்து தூக்கு பாலம் மேல் நோக்கி உயர்ந்து செல்ல கடலோர காவல் படையின் ரோந்து கப்பல்கள் ரயில் பாலத்தை கடந்து சென்றன. அதனைத் தொடர்ந்து கடலோர காவல் படையின் கண்காணிப்பு ட்ரோன்களின் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பாலம் தொடக்கத்தில் 250 கோடி ரூபாய் நிதியில் கட்ட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் வானிலை, கொரோனா தொற்று போன்ற காரணங்களால் இதன் செலவு 550 கோடி ரூபாயை கடந்தது. இந்த பாலம் 2078 மீட்டர் நீளத்தையும் கடல் மட்டத்திலிருந்து 6 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. 333 கான்கிரீட் அடித்தளங்கள், 101 தூண்கள், 99 இணைப்பு கட்டர்களையும் கொண்டுள்ளது. இந்த ரயில் பாலத்தின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலம் தனிச்சிறப்பை கொண்டுள்ளது. இது இந்தியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. விமான தொழில்நுட்பத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அலுமினிய உலோக கலவையால் இந்த பாலம் உருவாக்கப்பட்டுள்ளது. 27 மீட்டர் உயரம், 77 மீட்டர் நீளத்தில் சுமார் 100 டன் எடையில் வடிவமைக்கப்பட்டுள்ள செங்குத்து தூக்கு பாலத்தை மேலே உயர்த்த ஹைட்ராலிக் லிப்ட் பொருத்தப்பட்டுள்ளது. 100 ஆண்டுகள் ஆனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பாம்பன் புதிய ரயில் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் வழியாக மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையம் வரை 70 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கலாம்.
இடையில் உள்ள செங்குத்து தூக்கு பாலத்தில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கலாம். பாம்பன் கடல் பகுதியில் 58 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் புதிய ரயில் பாலத்தில் ரயிலை இயக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாலம் கட்டுமான பணி காரணமாக ராமேஸ்வரம் செல்ல வேண்டிய ரயில்கள் மண்டபம் வரையில் மட்டுமே இயக்கப்பட்டன. இந்த நிலையில் புதிய ரயில் பாலம் திறக்கப்பட்டுள்ளதால் 28 ரயில்கள் மீண்டும் ராமேஸ்வரம் வரையில் இயக்கப்பட உள்ளன.